ஹாய் நண்பர் நண்பீஸ், தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா ஒரு புதிய அரசாணை பிறப்பித்திருக்காங்க. ரெண்டு முக்கியமான அப்டேட் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா பென்ஷன் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது யாருக்கெல்லாம் கேட்கலாம். தமிழ்நாட்டில் விடுதலை போராட்ட வீரர்களுக்கு வழங்கப்படக்கூடிய மாதாந்திர ஓய்வூதியம் பார்த்தீங்கன்னா உயர்த்தி வழங்கப்பட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். இப்போ அதுக்கான அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்கான ஓய்வூதியம் 22,000, குடும்ப ஓய்வூதியம் 12,000 இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன், அப்புறம் மருது சகோதரர்கள், மன்னர் முத்துராமலிங்க விஜய ரகுநாதன் சேதுபதி, வஉசி இது போன்ற வழித்தோன்றல்களுக்கு வழங்கப்படக்கூடிய ஓய்வூதியமும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இது பண்ணியாகணும்னா இது கட்டாயம் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு கேட்கலாம். பனைமரம். இனி தமிழ்நாட்டில் பனைமரம் வெட்டுவதற்காக முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கிட்ட அனுமதி பெற வேண்டியது கட்டாயம் சொல்லியிருக்காங்க. இது விஷயமா தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா சற்று முன் வந்து ஒரு அரசாணை பிறப்பித்திருக்காங்க. பனைமரத்தை வெட்டி விற்கவும் செங்கல் சூளைகளுக்கு பயன்படுத்துவதை தடுக்கவும் இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஸோ பனை மரங்கள் வெட்டுவதற்கு முன்னாடி உழவர் என்ற செயலி மூலமாக அப்ளை பண்ணியாகணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போன்று வெட்டப்பட்ட பனை மரங்கள்லாம் வேறு இடத்துக்கு எடுத்து செல்வதற்கு அனுமதி பெற வேண்டியது கட்டாயம் சொல்லியிருக்காங்க. மாவட்ட ஆட்சியர்கிட்ட அனுமதி பெற வேண்டியது கட்டாயம் சொல்லியிருக்காங்க. இது விஷயமா தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா அரசாணை பிறப்பித்திருக்காங்க. இந்த பதவியில் ரெண்டு அரசாணை விஷயமா நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தான் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.